My dear friends, in this video, we are talking about what all the things we are going to cover in the forthcoming class, and that class will be on fifth January 2025. So five classes will be there total six classes and at 8 pm to 9:30 pm recording will be given after every class so and other details are there in this slide in this video we have clearly explained how the lagna rectification will have effect on 12 hours. Please watch the video completely. Before going to the video, we'll pray. So, with this, we will go to video. Please watch completely. You will get a lot of points in this video, and it will be really beneficial. And I see you will get a glimpse of how to. வணக்கங்க இப்போ நிறைய பேர் என்ன கேட்டு நாளைக்கு கிளாஸ் எடுக்க போறீங்க இல்லையா இந்த லக்ன ரெக்டிபிகேஷன் இந்த சந்திர ஐ மீன் நக்சிர சந்தி ரெக்டிஃபிகேஷனு அப்புறம் பலாபலம் சொல்றது இதை பற்றி எல்லாம் கொச்சி இதை பற்றி சொல்ல முடியுமா எல்லாரும் கேட்குறாங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் இதை நான் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டுமா ஐ ஜஸ்ட் ஆர்க் குருஜி வித் நமஸ்கார் ஐ ஐ ஆஸ்கிரீம் சி டுமாரோ கோயிங் டு டேக் கிளாஸ் ஆன் லக்னா ரெக்டிஃபிகேஷன் அண்ட் த நட்சத்திர சந்தி ரெக்டிஃபிகேஷன் அண்ட் ஹவு யூ ஆர் கோயிங் டு கனெக்ட் ஆல் த டுவெல் ஹவர்ஸ் ஃபார் தட் பிளீஸ் கிவ் சம் சம் வாட் கைண்ட் ஆஃப் திங் யூ ஆர் கோயிங் டு டெல் இன் த சிக்ஸ் கிளாஸஸ் ஐ ஜ்ட் ஆஸ்கிரீம் இஸ் கோயிங்லேட் ஓகே ஓகே அதாவது நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லக்கணம் பன்னெண்டு லக்கனம் பன்னெண்டு ராசிக்குள்ள எங்கே வேணாலும் லக்கணம் விழுகலாம் ஆனால் அது எந்த ராசியில் விழுது எந்த நட்சத்திரத்தை விழுந்திருக்கு எந்த பாதத்தில் விழுந்திருக்கு அதனுடைய பலன் என்ன அப்படினு அந்த நெறியை மென்னி நம்ம முத சொல்ல போறோம் ஹியர் லக்னா இன் எனி ராசி இட் will come இன் 12 ராசிகள் ஏனி ராசி இட் லக்னா will come சோ so வாட் we are going to do is first we are we'll decide the லக்னா the லக்னா point where it is going to come with that லக்னா point we are going to see which ராசி in which nakshatra and which pada

but that, like, that lagna point from that uh, beginning point to end point it will take two hours to cross this karkataka so two hours any person born in karkataka lagna two hours we can only tell about is that uh, because Rashi's is lord is moon so that moon character we can tell அடுத்து அந்த லக்னம் வந்து இப்போ மூணு கேரக்டர் இருந்தால் அவர் எப்பயுமே பயணத்தை மேற்கொள்வார் அல்லது தாய் போல அன்புடையவர் இறக்கப்படுறவர் அப்படின்னு சொல்றதுங்கிறதுலாம் தான் இருக்கும் அட்டாச்சிங் லக்னா பாயிண்ட் இஸ்இன் கற்காடக் ஸோ கேன் டெல் ஓகே மீன்ஸ் மதர்லி பர்சன் அஃபெக்ஷனேட் பர்சன் எமோஷனல் பர்சன் ஆல்வேஸ் he likes to travel what in he likes water places all these things we can go on tell moons but it will give only not all all the people if you say it to all the people they will say no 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 i don't like water they may say no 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 i don't like that to, i mean travel once in a while i'll travel that kind of answers also we'll get so we can't generalize

இப்ப அந்த புஷ்ய புஷியம் விழுந்த உடனே அப்ப அந்த அந்த புஷ்யமீனுடைய கேரக்டர் அந்த என்ன செய்யும்னா அது ஒரு மடி புஷ்ய பசிவுடைய அது என்ன செய்யும் இந்த உலக மக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு உணவாக கிடைக்கக்கூடிய பால் இருக்கு இல்லையா அது அந்த அளவுக்கு இரக்கத்தன்மை தாய் அன்பு படைத்த அந்த நட்சத்திரத்துக்கு இருக்குங்கிறதுக்காக தான் அந்த பாலின் மடியை கொடுத்துருக்காங்க கர்கடகா இட்ஸ் அல் காலபுஷாஸ் ஃபோர்த் ஹவுஸ் லாட் ஃபோர்த் ஹவுஸ் அண்ட் இட் இஸ் ஆல்சோ ஹவுஸ் ஆஃப் மூன் மதர்லி அஃபெக்ஷன் ஹியர் த ஹட்டர் ஆஃப் த கவ் ஆல்சோ ஹஸ் கம் ஸோ கவ் வாட் இட் கிவ்ஸ் இட் கிவ்ஸ் த மில்க் டு இஸ் கால்ஃப் அப்பார்ட் ஃப்ரம் தட் இட் இவ்ஸ் த மிக்ஸ் டூ எவரி ஆல் ஹுமன் கைண்ட் ஆல்சோ அதர் பீப்புள் ஆல்சோ சேவ் வே திஸ் பர்சன் வில் கியூ ஃபுட் டு எவரி ஒன் இப்போ அந்த புஷ்யமினு சொன்னோன்னே guru bhagwan per நட்சத்திரம் தி த லாட் ஆஃப் த புஷ்ய நட்சத்திர இஸ் குரு அந்த ஒரு மணி நேரத்தில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் புஷ்யமி தானே இருக்கும் தி தி ஒன் ஹவர் த புஷ்யமி வில் வி த அப்போ அவங்களுக்கு பூரா ஆசிர்வாகம் இந்த ராசி காரக ராசியை விட அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவ்வளோதான் இயர் மோர் அவ்வளவு தட் ராசி காரகத்துவ தட் இஸ் காரகத்வா தட் இஸ் சந்திர திஸ் திஸ் குரு குரு பிகாஸ் இஸ் இஸ் லார்ட் லார்ட் ஸோ குருஸ் ஆன் பர்சன் அப்பார்ட் ஃப்ரம் தட் த கேரக்டர் ஆஃப் குரு ஆல்சோ வில் பி தட்

if first we have taken karkataka lagna that is uh, karkataka lagna that rashi we have taken the character then moon's character then pushyami that nakshatra character then because the Adar and other thing we told then is a lord guru's character then we are going to minute that is uh, it is in which pada see for example pushyami first pada is that so

அது சிம்மத்துல போய் அம்சத்தில் விழுகும் அப்ப இந்த ஜாதகருக்கு எங்க போய் அது ਨੂੰ সূச்சமா செயல்பட சிம்ம ராசிக்குள்ள இருக்கக்கூடிய காரகத்துவத்தை எடுத்து தான் that native may be a very affectionate very kind he will give food to everyone all these things but sukshma because he has, it, it has gone to that pushya has gone to Simma. ஸோ த சிம்மா கேரக்டர் வில் கம் அப்போ சிம்மா அப்படின்னா சூரியன் சூரியன் எப்படி இருப்பாங்க நிர்வாகத்தங்கக்கூடியவராக இருப்பார் ஸோ தட் சிம்மா மீன்ஸ் இட்ஸ் அ லீடர் சன் பிகாஸ் லாட் இஸ் சிம்மா லார்ட் இஸ் சன் தட் சன்ஸ் கேரக்டர் சுக்ஷ்மா இன் இன் இஸ் இ இன் சி அவுட் ஓர்லி தட் பர்சன் வில் வி லைக் தட் இன் சுக்ஷ்மா தட் பர்சன் வில் லை ஆக்ட் லைக் அ சன் சூர்யா அது ஒரு ஸ்திர ராசியா இருப்பார் நிர்வாகத் திறமை இருக்கு இல்ல பொறுமையானவரா இருப்பார்ல இஸ் காட் அ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் குவாலிட்டி பிகாஸ் இஸ் ஸ்திர ராசி யூ வில் ஹேவ் த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் குவாலிட்டி கண்டினியூஸ்லி யூ வோன்ட் ஹேவ் த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபார் 1 आवर தென் ஆஃப்டர்வர்ஸ் யூ வோன்ட் ஹேவ் தென் இட் இஸ் நாட் லைக் தட் கண்டினியூஸ்லி யூ வில் ஹேவ் தட் இஸ் ஸ்திர அது வந்து நெருப்பு ராசியா இருக்குதுனால துடிப்பா இருப்பார்ல பிகாஸ் இஸ் அ ஃபைரி ராசி யூ வில் பீ வெரி ஆக்டிவ்

மகா செகண்ட் பாதா இன் சிம்மா அப்ப இந்த செகண்ட் பாதாங்கிற அந்த அமைப்பு விழுந்ததுனால இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன் அவன் ரியல் நட்சத்திரம் அதாவது டி ஒன் சாட்ல கடகத்துல இருந்து டி நைன் சாட்ல வந்து அது வந்து சிம்மத்துனா ரெண்டாம் இடமையா இல்லையா அதனால இந்த குழந்தை பிறந்த பிறகு தான் பொருளாதார வளர்ச்சியே கிடைக்கும் See, because the second house from Karkataka Lakhna, it is a Kudumbasthana. Mm In Kunumbastana, what happens is it is falling in that uh, that Pushya first pada Lagna point is falling in Simha, because it's falling in Simha in Amsha. What will happen after this child is born in the family will have a growth and some status they will get it because Simha is a king place. So. இட்டில் தட் ஃபேமிலி பிகாஸ் தட் செகண்ட் ஹவுஸ் இஸ் த குடும்பஸ்தானா பிகாஸ் ஆஃப் குடும்பஸ்தானா தட் ஃபேமிலி வில் கெட் சம் ஸ்டேட்டஸ் அப்போ இந்த ரெண்டாம் பாவம் வந்து மகா நட்சத்திரம் ரெண்டாம் பாவத்தில் விழுந்ததுனால அம்சத்தில் வந்து ரிசர்வத்தில் போய் விழுகும் பிகாஸ் லக்னா பா சி ல லக் இருங்க ஸோ வாட் இஸ் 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 அ பிகாஸ் இட்ஸ் அரவுண்டு காரகத்துவ தானே அவ இருக்கும்ியர் Here is the second house is also Vakasthana. Because second house point is in maga 2, you will have the Ketu's character in his speech. And also it goes to second house of Kalapurusha, Rishabha. That is also Dhanasthana, Kudumbastana, Vakustana. It goes there, so it is further fortified

ஸோ லக்னஸ் இஸ் ஃபாலோ சுக்ராட்டபுள் வெரி சோபஸ்டிகேட்டட் தேர் ஆல்சோ செகண்ட் ஹவுஸ் ஆஃப் காலபுருஷா வெரி சோஃபஸ்டிகேட்டட் வெரி டேஸ்டி வெரி செலக்டிவ் ஃபுட் யூ வில் டேக் இப்படி பனிரெண்டு பாவங்களையும் லக்கனத்தை சரியாக நிற்பாட்டினாத்தான் சொல்ல முடியும்ிஸ் இஸ் கோய டுங் இன் தமிழ் முதல் கோணல் கடைசி வரை கோணல் சோ இஃப் இட் தட் மீன்ஸ் ఇఫ్ ద ఫస్ట్ పాయింట్ ఇస్ కరెక్ట్ దెన్ ఆల్ ద పాయింట్స్ విల్ బి కరెక్ట్ ఇఫ్ ద ఫస్ట్ పాయింట్ ఈస్ రాంగ్ ఆల్ ద పాయింట్స్ విల్ బి రాంగ్ సో దట్ ఈస్ వై వీ ఆర్ గివింగ్ మోర్ ఇంపార్టెన్స్ టు లగ్నా కరెక్షన్ ఆఫ్టర్ గెట్ గివింగ్ ద లగ్నా కరెక్షన్ దెన్ వీ ఆర్ గోయింగ్ టు హ్ అదర్ వాట్ ద ట్వెల్వ్ హవర్స్ ద ట్వెల్వ్ హవర్స్ విచ్ నక్షత్ర ద నక్షత్ర కారకత్వ దెన్ వేర్ ఇట్ గోస్ టు అంశ

ఉత్తరాడా ఉత్తరాశా ఉత్తరా ఉత్తరా கும்பத்துல வரும் இட் இட்ல் கம் இன் கும்பா அப்ப ஏற்கனவே ஒன்னாம் பாவம் வந்து சிம்ஹத்துல இருக்கறதுனால அதுக்கு ஏழாவது வருதா தி ஆல்ரெடி எது வருது கும்ப இவருக்கு லக்ன பாதம் புச புசியமையா இருக்கிறதுனால ஒன்னாம் பாவமா இருக்கிறதுனால சிம்மத்துல விழுந்துருச்சு அவருக்கு அந்த ஏழாம் பாவம் வந்து கும்பத்துல விழுந்தா ஏழாவது வருதா ஒன்னு ஏழாவது வருதா இ ஹியர் ஒன் மோர் திங் இஸ் வெரி வேலி பாயிண்ட் குருஜி டெல்லிங் వాట్ ఈస్ హస్ ఇస్ లగ్న పాయింట్ కమ్స్ ఇన్ ద సిమ్మ సో సెకండ్ హౌస్ ఆఫ్ కాల సెకండ్ హౌస్ ఫ్రమ్ ద లగ్న ద దట్ సెవెంత్ పాయింట్ విల్ బి ఇన్ ఉత్తరాష్ట్ర థర్డ్ ఫాదర్ సో ఇట్ గో దట్ ఉత్తరాష్ట్ర థర్డ్ ఫదా విల్ గో టు కుంభ ఫ్రమ్ నవాంశ లగ్న ద నవాంశ సెవెంత్ హౌస్ విల్ బి ద స్టేట్ ఫ్రమ్ సిమ్మ టు కుంభ సెవెంత్ హౌస్ ஸோ லக்னா இஸ் இன் கும் சிம்மா செவன்த் தட் இஸ் ஆல்சோ இன் கும்பாட் அப்போ வந்து நல்ல கம்பார்டபிலிட்டியாக அமையுது ஸோ ஓவர்பிலிட்டி வில் பி த இப்படி பனிரெண்டு பாவங்களையும் எப்படி நிப்பாட்டி பலன் சொல்றது அப்படிங்கிறதையும் இந்த லக்ன ரெக்டிஃபிகேஷனில் சொல்லி தரப்பறோம் அப்ப வந்து ஒரு நிமிஷம் இருபது செகண்ட் குள்ள பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் ஆண் பெண் வளர்க்க போறோம் மேல் அண்ட் தட் ஒன் மினிட் இருபது நிமிஷமா ஒன் மினிட் டுவெண்ட்டி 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 மினிட்ஸ் ஓ சரி ஒன் ஒன் மினிட் மினிட் செகண்ட்ஸா செகண்ட்ஸ் செகண்ட்ஸ் இன் தட் த சைல்ட் மேல் ஆர் ஆர் ஃபீமேல் ஆல் தோஸ் திங்ஸ் வி ட்வெண்ட்டி இப்படி ஒரு தெளிவான ஒரு லக்கன நிர்ணயம் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த வாய்ப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் பயன்பெறமாறு எல்லாரையும் வரவேற்கிறேன் அதில் வந்து சேருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் இட்ஸ் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கம் அண்ட் ஜாயின் யூ வில் டெஃபினெட்லி யூ வில் என்ஜாய் திஸ் கிளாஸ்